அன்புள்ள சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய கிருபையால தொழுகை சம்பந்தமான சட்டத்திட்டங்களை நாம் பார்த்து வருகின்றோம். இதுவரை சரியாக 17 வீடியோக்களை நாம் முடித்துவிட்டு இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் 18வது வீடியோவில் அல்லாஹ்வுடைய கிருபையால நாம இருக்கிறோம். பாருங்க, கடைசியாக நாம சொன்ன விஷயம், நம்முடைய ஆண்கள் தொழுகையில் நிற்கும் பொழுது ஆண்களாக இருக்கக்கூடிய நாம தக்பீர் தஹரிமா சொல்லும் பொழுது எப்படி கைகளை கட்டுவது, அதே போல கைகளை உயர்த்தி எப்படி நாம் கைகளை கட்டுவது என்பதாக சில விஷயங்களை நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பெண்களுடைய அந்த தொழுகையில் சில வித்தியாசங்களை நாம் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, பெண்கள் வந்து நாம தொழக்கூடிய அந்த தொழுகையைப் போல பெண்களுடைய தொழுகையும் இருக்காது. பெண்களுக்கென்றே தொழுகையில் சில வித்தியாசமான சில மாற்றமான முறைகள் இருக்கிறது. அது என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம பார்க்கலாம். பாருங்க, முதலாவதாக இது முக்கியமா நம்முடைய தாய்மார்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இதை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும், அனுப்ப வேண்டும். முதலாவதாக இப்போ தக்பீர் தஹரிமா சொல்லும் பொழுது இரண்டு கைகளையும் என்ன செய்யணும் தெரியுமா? அவர்களுடைய தோள்கள் வரைக்கும் தான் என்ன செய்யணும், அவர்கள் உயர்த்த வேண்டும். நம்மளை போல காது வரை இது போல இதுவரை நாம் உயர்த்த வேண்டும் என்பதாக அவசியம் இல்லை. பெண்கள் வந்து அவர்களுடைய தோள்கள் வரை உயர்த்த வேண்டும். அதுவும் எப்படி தெரியுமா? உயர்த்தும் பொழுது அவர்களுடைய கைகள் என்ன செய்யக்கூடாது, அவர்களுடைய மேலாடையிலிருந்து வெளிப்படக்கூடாது. இப்போ கைகளை நம்ம அவங்க உயர்த்துறாங்கன்னா அவர்களுடைய மேலாடையிலிருந்து கைகள் வந்து வெளிப்படக்கூடாது, சரிங்களா? அந்த திரைக்குள்ளேயே இருக்க வேண்டும், அந்த மேலாடைக்குள்ளேயே இருக்க வேண்டும். அப்போ தோள்கள் வரை உயர்த்தணும், அந்த கைகள் வந்து வெளிப்படக்கூடாது. இப்போ இரண்டாவது ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன, இப்போ கைகளை உயர்த்தி விட்டார்கள், அதற்கு அடுத்து அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நம்மளை போல அந்த தொப்புளுக்கு கீழே அவர்கள் அப்படி என்ன செய்யக்கூடாது, கைகளை கட்டக்கூடாது. மாறாக அவர்களுடைய கைகளை அவர்களுடைய நெஞ்சின் மீது என்ன செய்யணும், அவர்கள் கட்ட வேண்டும். அதே போல அவர்களுடைய வலது கை, அந்த வலது கையின் அந்த உள் பங்கை, அந்த வலது கையின் அந்த உள்ளங்கையை என்ன செய்யறதுங்க, இடது கையின் அந்த புறங்கையின் மீது வைக்கிறது. அதாவது இப்போ நாம என்ன செய்வோம், மணிக்கட்டு வரை கட்டுவோம். அவர்கள் கொஞ்சம் என்ன செய்யணும், இது போல அந்த மணிக்கட்டுக்கும் இன்னும் கொஞ்சம் அந்த மேல் பகுதியில என்ன செய்யறது, அவர்களுடைய கைகளை அவர்கள் இன்ஷா அல்லாஹ் கட்டிக்கொள்வது. இது இரண்டாவது. மூன்றாவது ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன, ஒரு ருக்குவுக்கு அவர்கள் போறாங்கன்னு சொன்னா நம்மளை போல சரிசமமாக அப்படி இருக்க வேண்டும் என்பதாக அவசியம் இல்லை. ருக்குவில ஒரு லேசாக அவர்கள் குனிந்து இரண்டு கைகளையும் என்ன செய்யணும் தெரியுமா, முழங்கால்களின் மீது அவர்கள் என்ன செய்யணும், வைத்துக் கொண்டால் போதுமானது. நம்மளை போல இந்த முட்டிக்காலை பிடிக்கணும் அது போல அவசியம் இல்லை. லேசாக குனிந்து இரண்டு கைகளையும் அந்த முழங்கால்களின் மீது வைத்தால் போதும். அதே போல அந்த முழங்கால்களை என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அழுத்தி பிடிக்க வேண்டும் என்பதாக எந்த விதமான அவசியமும் இல்லை. ஒரு லேசாக அவர்கள் பிடித்தாலே போதும். நாம என்ன சொன்னோம், அந்த முட்டிக்கால்களின் மீது அழுத்தமாக நாம் பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதாக நாம சொன்னோம். அப்படியே நமக்கு ஆப்போசிட்டா ருக்குவில லேசாக குனிந்து அதே போல அவர்களுடைய முழங்கால்களின் மீது கைகளை வைத்து லேசாக பிடித்து கொண்டால் போதுமானது. அதே போல இயன்ற அளவு முடிந்த வரைக்கும் அவர்களுடைய உடலை சுருக்கி கொண்டு ருக்கு செய்வது அது ஒரு சிறந்த விஷயம், நல்ல ஒரு விஷயம். சரிங்களா? இது மூன்றாவது. அடுத்து நான்காவது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இப்போ சஜிதாக்கள் செய்றாங்கன்னா சஜிதாக்கள்ல அவர்களுடைய கால்களை நட்டு வைக்காமல் என்ன செய்யணும்? வலது பக்கம் வெளியாக்கி விட வேண்டும். சரிங்களா? அதாவது வலது பக்கம் வெளியாக்கும். இப்போ நாம என்ன செய்வோங்க, அந்த கால்களை என்ன செய்வோம், நட்டி வைப்போம். அவர்கள் இது போல செய்யாம அந்த வலது பக்கமா என்ன செய்யணும், வெளியாக்கி விட வேண்டும். அதே போல முடிந்த அளவுக்கு சஜிதாவிலையும் அதே மாதிரி தாங்க. சரிங்களா? நன்றாக உடலை சுருக்கி அழுத்தி சஜிதா செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு உடல்களை சுருக்க முடியுமோ, அதாவது நாம என்ன சொன்னோங்க, அந்த நம்முடைய வயிற்று பகுதியும் தொடை பகுதியும் ஒட்டக்கூடாது. அதே போல நம்முடைய அந்த கைக அந்த முடிய அந்த கையும் அந்த விலா எலும்பும் என்ன செய்யக்கூடாது, ஒட்டக்கூடாது என்பதாக நாம சொன்னோம். இப்போ பெண்கள் என்ன செய்யணும், நல்ல கைகளை சுருக்கி அதே போல அவர்களுடைய வயிற்று பகுதியும் தொடை பகுதியும் சுருக்கி முயன்ற அளவுக்கு அவருடைய முழங்கைகளையும் தரையில் வைத்து எந்த அளவுக்கு சுருக்கி அவர்களால் சஜிதா செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செய்யணுங்க, அவர்கள் சஜிதாக்கள் செய்ய வேண்டும். புரியுதா? இப்போ நாம சஜிதாவுல அந்த காலுடைய விரல்களை நட்டு வைப்பது போல அவர்கள் அப்படி செய்யாம சஜிதாவை முடிந்த அளவுக்கு அவர்கள் சுருக்கி செய்வது அது ஒரு சிறந்த விஷயமாக இருக்கிறது. சரிங்களா? அடுத்து லாஸ்ட் ஒரு விஷயம் என்ன, ஐந்தாவது விஷயமாக, இப்போ அத்தஹியாத்துல அவங்க அமர்றாங்க. இப்போ நம்மளை போல அவர்கள் அமர மாட்டார்கள். சரிங்களா? நாம என்ன செய்வோம், இடது காலை படுக்க வைத்து வலது காலை என்ன செய்வோம், நட்டி வைத்து நம்ம அப்படி உட்காருவோம். ஆனா அவர்கள் அப்படி செய்யாம அந்த இருப்புல இரண்டு கால்களையும் வலது புறம் வெளியாக்கி என்ன செய்வாங்க, உட்காருவாங்க. சரிங்களா? அந்த அத்தஹியாத்துல அமரும் பொழுது இரண்டு கால்களையும் இந்த வலது பக்கத்துல, அதாவது கொஞ்சம் சாய்ந்தபடி அந்த வலது பக்கமா என்ன செய்வாங்க, இரண்டு கால்களையும் அவர்கள் வெளியாக்கி விடுவார்கள். இப்படித்தான் அவர்கள் அமர வேண்டும். அதே போல இரண்டு கைகளையும் என்ன செய்யணும், தொடையின் மீது வைத்து கை விரல்களை நன்றாக இணைத்து வைக்க வேண்டும். நாம என்ன சொன்னோம், லேசாக விரித்து வைத்தால் அது சிறப்பானது, நன்றானது என்பதாக சொன்னோம். இப்போ பெண்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டா தாங்க வரும். அதான் வந்து நம்ம விளங்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ என்ன செய்யணும், என்ன சொன்னோம் கடைசியா, அத்தஹியாத்துல பெண்கள் என்ன செய்வாங்க, அந்த இரண்டு கால்களையும் வலது பக்கமாக வெளியாக்கி இரண்டு கைகளையும் தொடையின் மீது என்ன செய்வாங்க, வைத்து விரல்களை அவர்கள் முடிந்த அளவுக்கு இயன்ற அளவுக்கு இணைத்து வைப்பார்கள். இதுதான் சிறந்த விஷயம். அப்போ அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுதான் வந்து பெண்களுடைய தொழுகையில் நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். அப்போ இன்ஷா அல்லாஹ் இந்த முடிந்த அளவுக்கு நாம கேட்கறதை விட முடிந்த அளவுக்கு நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு முடிந்தவரை இதை சொல்லிக் கொடுங்கள். முடிந்தால் ஷேரும் இன்ஷா அல்லாஹ் செய்யுங்க. என்று சொன்னா பெண்கள் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் அறிந்து புரிந்து வைத்திருப்பது அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால இன்ஷா அல்லாஹ் அனைவர்களுக்கும் அனுப்பிவிடுங்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இதே தொடராக தொழுகை சம்பந்தமான இதே சட்டங்கள் என்ற அடிப்படையில் கண்டினியூவாக இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா ஜமாத்துடைய தொழுகை. சரிங்களா? இப்போ நாம ஆண்கள் தொழக்கூடிய இந்த ஜமாத்துடைய தொழுகையின் முக்கியத்துவம் என்ன, அதனுடைய சிறப்பு என்ன, ஜமாத் தொழுகையுடைய அதனுடைய முறைகள் எப்படி இருக்கும் என்பதை இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவர்களையும் பொருந்திக் கொண்டு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.